ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டு தோட்டத்தில் காய்ச்ச மரவள்ளி கிழங்கு பாருங்க. எத்தனை எல்லாம் பாறை பூமின்னங்காட்டிக்கு எப்படியே பெண்டு பெண்டாக வந்திருக்குது. இல்லைன்னா இந்த மாதிரி நல்லா நீட்டாக வரும். பாறை பூமி பாருங்கள். வெயிட்டுக்கு செடி சரிஞ்சிருச்சு. அதனால் அப்படியே செடியை முறிச்சிட்டு இந்த எல்லா கிழங்கையும் தோண்டிட்டு பாருங்கள். செடி முறித்து போட்டுக்கிறேன் பாரு. எல்லாத்தையும் வேக வச்சா வேஸ்ட் ஆயிடும். இது கொஞ்சம் ஒரு ரெண்டு கிழங்கு வச்சுட்டு மீதி நாளைக்கு வச்சுக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, ஏதோ சும்மா குச்சி கிடந்ததுன்னு வச்சா ஜம்முன்னு வந்துருச்சு. அதான் வாங்க வாங்க சாப்பிட்லாம். மரவள்ளி பார்க்குறக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அது வீட்டுக்காயின்னு சொல்லவா வேணும், அவ்வளோ அருமையாக இருக்குது. இது ரெண்டாவது டைம் பறிச்சாச்சு. ஃபஸ்ட்டு பறிச்சா பறிச்சு வெயிட்டுக்கு தாங்க முடியாமல் செடி விழுந்துருச்சு. அதனால் எல்லா கிழங்கையும் தோண்டி வச்சிட்டோம். மறுபடியும் அந்த குச்சியை வெட்டி வைக்கணும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய்.